செயலாளரை வர வச்சு பேச்சுவார்த்தை ஒன்று செய்வோம் சொல்லி கூப்பிட்டு அண்டையிலிருந்து மாகாணங்களுக்கு அடிப்படையில் சுழற்சி முறையான முறையில் இந்த போராட்டத்தை நாங்கள் செய்து கொண்டு வரோம். இந்த வரைக்கும் என்ன சொன்னா சார், கிட்டத்தட்ட 5 வருஷத்துக்கு முதல் நாடளாவிய ரீதியாக பொருளாதார பிரச்சனை ஒன்று தலைவிரிச்சு ஆடுது. அந்த டைம்ல வந்து ஆசிரியர் வெற்றிடம் அதே மாதிரி பாடசாலையில் இருந்தது. மாகாண பாடசாலைகள் மற்றும் மத்திய அரசு சார்ந்த பாடசாலைகள்ட்ட ஃபுல்லாக இருந்தது. ஆனால் அவங்களுக்கு அந்த புதுசாக ஒரு நியமனத்தை கொடுக்கல. காரணம் இலங்கையின் பொருளாதாரம் அப்படி இருந்தது. அப்ப 53,000 பட்டதாரிகளுக்கு நியமனம் கொடுத்து பிரதேச செயலகங்களுக்கு இணைக்கப்பட்டிருந்தாங்க. கோத்தபாய ராஜபக்ச அவங்களுடைய ஆட்சி காலத்துல கொடுக்கப்பட்ட பட்டதாரிகள். அதுல வந்து விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரியும் தகுதி அடிப்படையிலையும் அவங்க நேர்முக தேர்வும் வச்சு பிரயோக பரீட்சையும் வச்சு அவங்களோட பட்டப்படிப்பில் எடுத்த அந்த பாடத்துக்கு ஏற்ற மாதிரி பாடசாலையில் என்னென்ன பாடங்கள் வெற்றிடமாக இருந்ததோ அதுக்கேற்ற மாதிரி அவங்கள வலையத்தால கடிதம் கொண்டாடிச்சு இந்த பாடத்தை நீங்க கற்பீங்க என்ற அடிப்படையில பாடசாலைக்கு அவங்கள அனுப்பி வச்சாங்க. இப்ப கிட்டத்தட்ட 5 வருஷத்துக்கு முதல். அதுக்கு பிறகு ஒரு வருஷ பயிற்சிக்கு பிறகு நாங்க நினைச்சோம் எங்களுக்கு சொல்லி அனுப்புறது உங்களுக்கு அப்படி டீச்சிங் தான் கிடைக்கும் சொல்லி. இப்ப நிறைய பிள்ளைகள் வந்து கஷ்ட பிரதேசம் அதிகஷ்ட பிரதேசங்கள்ல கூட வீட்டை வரையில்லாத நிலையில இப்ப வரைக்கும் படிப்பிச்சு கொண்டிருக்க அந்த ஆசிரியர் நியமனம் கிடைக்கும் என்ற விதம். அதை ஒரு வருஷத்துக்கு சார் 20,000 ரூபாய் சம்பளத்தில் தான் வேலை செய்தாங்க. அப்ப ஒரு வருஷம் முடிஞ்சதுக்கு பிறகு நாங்க நினைச்சோம் டீச்சிங் கிடைக்காது டிபார்ட்மெண்ட்டுக்கு மாத்திடுவாங்க போல. அப்ப என்ன செய்தாங்க, அப்பையும் அந்த ஆசிரியர் வெற்றிடம் இன்னும் இருந்ததை விட கூடிச்சு. அப்ப எங்களை வச்சு என்ன செய்தாங்கன்னு சொன்னா நிரந்தர நியமன கடிதமும் அபிவிருத்தி உத்தியோகத்தர் ரெண்டு போட்டு இந்த பாடசாலை நீங்க கற்பித்தல் பணியை செய்யுங்கன்னு சொல்லி தான் நிரந்தர நியமன கடிதமும் தந்தாங்க. தந்து கிட்டத்தட்ட 5 வருஷம் ஆயிட்டு ஒரு பாடசாலை ஒரு ஆசிரியர் எந்த அளவு பயிற்சி எடுத்து வாண்மை விருத்தி செயலமர்வா இருக்கட்டும், ஒரு ஆசிரியருக்கு எவ்வளவு பயிற்சி வழங்கப்பட்டிருக்குமோ அவ்வளவு பயிற்சியில வழங்கப்பட்டு வகுப்பு ஆசிரியர், பிரதி அதிபர், ஆசிரியர் என்ற அடிப்படையில இப்ப இலங்கையை பொறுத்தவரையில ஆசிரியர் வெற்றிடம் என்ற விஷயத்தை 50,000 ரூபாய்க்கு 40,000க்கு மேல் ஆசிரியர் வெற்றிடம் இருந்தாலும் சார் அது இன்னும் அதுல எதிர்வினை வெளியில வராம இருக்கிறதுக்குரிய காரணம் இந்த டிஓ ஆக்கள் இருக்கிறாங்க. ஏன்னா இவங்களோட வெற்றிடம் அங்க கணக்கெடுக்கப்படல. ஆனா அவங்க இருந்தபடியா அந்த வெற்றிடம் அங்க வெற்றிடத்தினால் ஏற்படுற விளைவோ வெளியில வருது. அதான் உண்மை. அப்ப அப்படி இருக்கக்குள்ள நாங்க அந்த இதுக்கு முதல் இந்த அரசாங்கத்திட்ட கேட்ட வந்து போட்டி பரீட்சை வைக்க போறாங்க. அப்ப போட்டி பரீட்சை வைக்கிறதுனா ஸ்கூல்ல இருக்கிறாங்களுக்கு மட்டும் வைங்க சொன்னா அதுவும் இல்லை. பிறகு நேர்முக தேர்வு ஒன்றினூடாக ஆசிரியர் நியமனம் கொடுக்க போறாங்கன்னு சொல்லி சில மாகாணங்களை நேர்முக தேர்வு வச்சுட்டாங்க.
நடந்தது, நடந்து முடிஞ்சது.
இப்ப சுசில் ஐயா வந்ததுக்கு பிறகும் ரணில் ஐயா வந்ததுக்கு பிறகு நேர்முக தேர்வு அப்படி நிப்பாட்டிட்டாங்க. நிப்பாட்டினது பிறகு இவர் தேசிய ரீதியாக தேசிய மட்ட ரீதியாக எல்லா பட்டதாரிகளையும் ஒன்றிணைச்சி போட்டி பரீட்சை ஒன்று வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணது. அப்ப நாங்க நிறைய திறமை வர சந்திச்சு காய்ச்சோம். இதுல நாங்க அப்ப 3 வருஷம் ஆயிட்டு 3 வருஷம் நாங்க இந்த இதுல பாதிப்பு உட்பட்டிருக்கோம். எல்லாரையும் போல எங்களை நினைச்சா 3 வருஷம் பயிற்சிக்கு யாரு பொறுப்பு கூடுறது? எங்களுக்கு இப்ப திணைக்களங்களுக்கு நீங்க அனுப்புவீங்கன்னா திணைக்களம் எங்களுக்கு ஒரு புதிய ஒரு விடயமா இருக்கும். அதுல நீங்க எல்லாரோட நீங்க எக்ஸாம் எழுதாம. அப்ப அதுக்கு பிறகு வழக்கு தொடர்ந்தோம். இந்த பைச முஸ்தபா சார் ஆதரவில் வந்து உச்சநீதிமன்றத்தில் 4 வழக்கு தொடர்ந்திருந்தோம். அந்த வழக்கு 2.5 வருஷமா போய்கிட்டு இருந்தது. அதுல கடைசி கட்டத்துல வந்து 2.5 வருஷத்துக்கு பிறகு கடைசியா தீர்ப்பு வழங்குற அன்னைக்கு வந்து ஒரு கிழமைக்கு முதல் சட்டமாதிபருக்கு புதுசா நியமனம் வழங்கப்பட்டது. சட்டமாதிபருக்கு நியமனம் வழங்கப்பட்டு 2.5 வருஷமா விசாரிச்சு கொண்டு வந்த அதே பெஞ்சில் 3 ஜட்ஜு மாத்தப்பட்டாங்க. அன்றைக்கு வந்து ஒரு நாள் 2.5 வருஷமா விசாரிச்சு கொண்டு வந்த வழக்கு ஒரு நாள்ல தீர்ப்பில் ஒன்றும் இல்லாம எங்கட வாத பிரதிவாதங்கள் நடந்து கொண்டிருந்தது. அப்ப எங்கட பக்கம் ஆதரவாக தான் அந்த இருந்த ஜட்ஜை வச்சு கொண்டிருந்தார். அப்ப இவங்களுக்கு நியமனத்தை கொடுக்கலாம் தானே, இவங்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டிருக்கணும் அப்படின்னு சொன்னா நாங்க அரசு தரப்பு வக்கீல் சொன்னாங்கன்னு சொன்னா அது 33 பேருக்கு வழக்கு போட்ட 33 பேருக்கு மட்டும் தான் நியமனம் கொடுப்போம். இப்ப என்னட்ட கேட்டோட நான் சொன்னது வந்து வழக்கு போட்டது 33 பேராக இருந்தாலும் அதற்கு காசு தந்தது நாடளாவிய ரீதியா இல்ல, எல்லாருக்கும் பொதுவான வழக்கு தான் நாங்க போட்டிருக்கு. தீர்வானது எல்லாருக்கும் வந்தா நாங்க ஏற்றுக்கொள்ளும், இல்லைன்னா அது வழக்கு ஆர்கியூமெண்ட்டுக்கு போட்டு பண்ணி பிறகு எழுதுனதை கூப்பிட்டு வந்து எங்களோட ஆர்கியூமெண்ட்டையும் அரசு தரப்பு வக்கீல் ஆர்கியூமெண்ட்டையும் எழுதிட்டு இதுடன் வழக்கு முடியுதுன்னு போனவர் தான். அப்ப லோயர்கிட்ட கேட்டோம், இது என்ன விஷயம், இதுவரைக்கும் வழக்கில் இல்லாத விஷயத்தை நாங்க பார்க்கணும், எங்களுக்கு தெரியாது. அப்ப அது போனதுக்கு பிறகு சார் வந்து இப்ப என்னோட சொல்லி சொன்னா இவங்க சொல்றாங்க, சட்டப்பிரமாண கோவையில போட்டி பரீட்சை ஒன்றின் ஊடாக தான் பட்டதாரிகள் ஆசிரியர் தேர்வுக்கு தெரிவு செய்கிறது. 2014க்கு பிறகு சட்டப்பிரமாண கோயில மாற்றப்பட்டது. அந்த சட்டப்பிரமாண கோயில பட்டதாரிகள் ஏன் ஆசிரியர் போட்டி பரீட்சை வைக்கிறது சார் வந்து திறமையான ஆசிரியரை கொண்டு வரது இல்லை, அவங்கள தெரிவை இலகுபடுத்துறது. இரண்டாவது வருஷத்துல நிறைய பல்கலைக்கழகத்திலிருந்து நிறைய பட்டதாரிகள் வெளியாகுவாங்க. அவ்வளவு பேருக்கு ஆசிரியர் நியமனம் கொடுக்கலாது. ஏன் அதுக்கென்றே கல்வியல் கல்லூரி மாணவர்கள் இருக்கிறாங்கன்றதுக்காக. அப்ப எங்களுக்கு என்ன அந்த தெரிவுன்றது ஆல்ரெடி நடந்துச்சு. இன்டர்வியூ வச்சுட்டாங்க, பிரயோக பரீட்சை வச்சுட்டாங்க. அது வச்சுட்டா தகுதி அடிப்படையில அந்த பாடசாலைக்கு இந்த பாடத்தை நீங்க கற்பீங்கன்னு அனுப்பிட்டாங்க. இப்ப தெரிவு செஞ்சு 5 வருஷம் கற்றல் கற்பித்தல் பணியில இருந்து கொண்டிருக்க எங்களுக்கு எல்லாரோடையும் திரும்பி நீங்க போட்டி பரீட்சை வச்சுதான் வரணும் என்று சொன்னா சார், 5 வருஷம் எங்களோட பயிற்சிக்காரர், 5 வருஷம் நாங்க இதுல எவ்வளவு மெனக்கட்டிருக்கோம், 5 வருஷம் இதுல எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோம். ஒரு ஆசிரியர் லெசன் எழுதுறது, ஸ்கீம் செய்யறது, மாணவர்களுக்கு உரிய கற்றல் கற்பித்தல் செயல் அமர்வுகள் எல்லாத்திலையும் பங்காற்றி போட்டு திரும்பி இப்ப நாங்க டிபார்ட்மெண்ட்டுக்கு போனோம்னு சொன்னா டிபார்ட்மெண்ட் எங்களுக்கு ஒரு புதுசு ஒரு விடயமா இருக்கு. இப்ப இலங்கையில வந்து சொல்றாங்க வந்து இலங்கையில வந்து உங்களுக்கு இலவசமா கல்வியை வழங்குறோம், இலவசமா கல்வியை வழங்குறோம். இலவசமா கல்வியை வழங்கி போட்டு நல்லா பாருங்க, இலங்கையில கல்வி முறை எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஒரு பட்டதாரி கேம்பஸுக்கு போயிட்டு வாரா, அவன் ஒரு கெட்டித்தனமா அப்படி இப்படி வந்ததுக்கு பிறகு அவனுக்கு நியமனம் கிடைக்கிறதுனா கிடைக்காது நாட்டில். அப்படி ஒரு கல்வி முறை. அவனுக்கு ஒரு தொழில் கொடுக்குறோம்னு சொல்லி சொன்னா அவன் கொடி பிடிக்கணும். கொடி பிடிச்சாலும் அவனோட தொழிலுக்கும் அவனோட படிப்புக்கும் எந்த தொழில் இல்லை.
எல்லாம் எத்தனை பேர் இருக்கிறாங்க?
கிட்டத்தட்ட 16,200 பேர் ஐலண்ட் வைஸா இருக்கிறாங்க சார். 22,000 ஸ்கூல்ல அட்டாச் பண்ணவங்க. பிறகு அவங்க அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு போய் மற்ற மற்ற அப்படி அப்படின்னு சொல்லி அவங்க விலகி இப்ப 16,200 பேர் ஐலண்ட் வைஸா இருக்கிறாங்க.
இப்ப கடைசா அரசாங்கம் ஒரு முடிவும் சொல்லல.
கடைசி அரசாங்கம் என்ன சொன்னா சார், இதுல மஹிந்த ஜெயசிங்க, அடுத்தது சந்தன சூர்யா, இவங்க 2 பேரும் அவங்களோட தனிப்பட்ட ரீதியான விஷயங்களை அரசியலுக்கு கொண்டு வந்து எங்களை ஒரு அரசியல் பகடக்காயங்களை பயன்படுத்தி கொண்டு எங்களை பழி வாங்குறாங்க. அவங்க யார் சொன்னாலும் நாங்க இருக்கும் வரைக்கும் எங்களுக்கு கொடுக்க விட மாட்டோம். ஏன்னா இப்ப அவங்களோட நோக்கம் என்னன்னா, 35,000 தேர்தல் விஞ்ஞாபனத்துல அனுரகுமார திசாநாயக ஐயா அவர் சொன்னவர் வந்து 35,000 பட்டதாரிகளுக்கு நாங்க வேலை வாய்ப்பு வழங்குவோம். ஆனா இப்ப மறைக்கப்பட்டு இருக்கிற ஆசிரியர் வெற்றிடங்கள் கிட்டத்தட்ட 45,000 தாண்டி இருக்குது. அப்ப 45,000 தாண்டி இருக்கிறது சொல்லி சொன்னா சார், எங்களை வந்து 16,000 என்று சொல்லி சொன்னா எங்களை ஒரு விசேட வர்த்தமானி என்று சொல்லி கொரோனா காலங்களில் சார் நிரந்தர ஆசிரியர் ஸ்கூலுக்கு போக மாட்டாங்க. ஆனா நாங்க போனோம், எங்களோட உயிரை பணையம் வச்சு போனோம். அடுத்தது வந்து ஆசிரியர் சம்பள உயர்வுக்காக ஸ்ட்ரைக் அடிச்சு கொண்டிருந்தாங்க. அந்த டைம்ல ஸ்கூல்ல ஒருவருமே இல்லை. ஆனா நாங்க தான் ஸ்கூல்ல நடத்தி இருந்தோம். அப்ப அப்படிப்பட்ட இடத்துல மாணவர்களுடைய கல்வியை நாங்க கீழே விடாம நாடளாவிய ரீதியை நாங்க பாதுகாத்த எங்களுக்கு அரசாங்கம் என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னா ஒரு கௌரவப்படுத்தலோட எங்களுக்கு இந்த நியமனத்தை தரணும். எப்படி தரலாம் அப்படின்னா, சட்டப்பிரமாண கோவை என்றதை தாண்டி ஒரு புதிய ஒரு விசேட வர்த்தமானி ஒன்று வெளியிட்டு, என்னன்னா 3ல 2 பங்கு பெறுகிற அரசாங்கத்துக்கு அதிகாரம் இருக்கு. அவங்க அதிகாரத்தை
இது அவங்களோட தேர்தல் இதுல அவங்க போட்டிருந்தாங்களா அவங்க நியமனம் தாரேன்னு?
பொதுவா ஆசிரியர் நியமனம் மட்டும் தான் போட்டிருந்தாங்க. எங்களுக்கு ரணில் விக்ரமசிங்க ஐயாவும் சுசில் ஐயா கல்வி அமைச்சராக இருக்கக்குள்ள அந்த வழக்கு இணக்கப்பாட்டுக்கு வந்தவங்க. அதாவது உங்களுக்கு அந்த இப்ப இதுக்கு முதல் இருந்த சட்டமாதிபர் உங்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டிருக்குது, அப்ப அதுக்கேற்ற மாதிரி ஒரு பொறிமுறையை தயாரிச்சு எங்களுக்கு ஆசிரியர் நியமனம் தாரத்துக்கு ஓகே பண்ணி வழக்கை இணக்கப்பாட்டுக்கு முடிக்கிற அந்த தருவாயில தான் வந்து ஆட்சி மாற்றம் வந்தது. அப்ப அன்றிருந்த அதே சட்டமாதிபர் இன்றைக்கு மாறி திணிக்க அப்ப எங்களுக்கு அது விளங்கியது. இப்ப இருக்கிற ஆட்சியாளர்களுடைய ஒட்டுமொத்த நாடகம் என்று சொல்லி நாங்க எங்கட வெளிப்படையாக சொல்லிடலாம் சார். வந்து நீதித்துறையை கூட அவங்க காசு கொடுத்து வேண்டி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி சாதகமா பயன்படுத்தினதுதான் உண்மை. எங்களை பாதிக்கப்பட்டவர் நாங்க வந்து இந்தியாவிலிருந்து வந்து இலங்கையில நியமனம் கேட்கிற மாதிரி தான். இப்ப மலையகத்தில் இருக்கிற மக்கள் தங்களுக்குரிய உறுப்புரிமையை தாங்கன்னு சொல்லி கேட்கிற மாதிரி தான் இலங்கையில் இருக்கிற பட்டதாரிகள் நாங்க இங்க இலங்கையில் இருக்கிற எங்கள்கிட்ட வந்து இலங்கையில் இருக்கிற அரசாங்கத்தை எங்களை பயன்படுத்தி போட்டு கிட்டத்தட்ட கருவேப்பிலையா பயன்படுத்தி போட்டு அவங்களோட அவசரத்தை எல்லாத்தையும் பயன்படுத்தி ஒன்றும் இல்லை நாங்க என்று சொல்ற மாதிரி தான் இப்ப இருக்கிற ஆட்சியாளர்கள் கட்டும் ஒரு மோசமான ஒரு வழிமுறைகளை பயன்படுத்துறாங்க. அப்ப அதுக்கு பிறகு என்ன செய்ய போறாங்கன்னா சார், கேபினெட்ல அனுமதி ஒன்று எடுத்திருக்கிறாங்களா, எதிர்வருகின்ற டிசம்பர் மாசமோ அல்லது 11ஆம் மாசமோ ஸ்கூல்ல இருக்கிற டெவலப்மெண்ட் ஆபீசரையும் தூரத்துல இங்க இல்ல எங்கனான தூரத்துல மூலையில மூலையில டிபார்ட்மெண்ட்டுக்கு அடிப்போம்டா. இது எப்படி சார் ஏற்றுக்கொள்ளணும்னு சொல்லுங்க. அப்ப 5 வருஷம் நாங்க இலங்கையில கல்வித்துறைக்கு ஆற்றின அந்த செயற்பாட்டுக்கு அரசாங்கம் தார பணிவிட நீதியை நிலைநாட்டணும், ஊழலை ஒழிக்கிறோம் சொல்லி போட்டு அவங்க வெளிப்படையா மக்கள் எண்ணங்களை கவர்றதுக்கு சில வேளை செயற்படுறாங்களோ தெரியாது. அப்படி செயற்பட்டாலும் எல்லா விஷயத்திலையும் அவங்க அப்படி இருக்கும். எங்களோட விஷயத்துல என்ன அநீதி இழைக்கப்பட்ட எங்களுக்கு மேலும் மேலும் என்ன செய்யறாங்க, அநீதி இழைக்கிறதா முன்பாறாங்க. இவங்க ஒரு நீதியை நிலைநாட்ட வந்தவங்க ஒரு அரசாங்கம் என்று சொல்லி போட்டு இவங்க எப்படி சொன்னாங்க நினைக்கிறது, மாற்றத்தை கொண்டு வர மாற்றத்துக்காக நாட்டுக்கு வர முடிஞ்சு சொன்னா கொண்டு வர மாற்றம் மூலம் தலைகளை விரட்டி போடுற மாதிரி இருக்கு இவங்களோட விஷயங்கள். வெளியில வந்து சொல்ல போனா வெளியில ஒண்ணே சொல்லலாம். இப்ப இந்த விஷயத்தை ஜனாதிபதியோட கதைக்கிறதுக்கு நிறைய தரம் நாங்க ட்ரை பண்ணிருக்கோம், பிரதமரோட கதைக்கிறதுக்கு நிறைய தரம் ட்ரை பண்ணிருக்கோம், கதைச்சிருக்கோம். ஆனா பிரதமர் வர மாட்டா, பிரதமருடைய செயலாளர், கல்வி அமைச்சர் செயலாளர், ஜனாதிபதி செயலாளர் தான் அனுப்புவாங்க. காரணம் என்னன்னா, எங்களோட பக்கம் அநீதி இழைக்கப்பட்டிருக்குது. விஷயத்தை அவங்கள்ட்ட கதைச்சா அவங்க அதை மறுக்கல, அது எங்களுக்கு கட்டாயம் அந்த பதில் தந்தே ஆகணும், தந்தா செய்யணும். அதுக்காக அவங்க எங்களை வராம இருக்கு. ஏன்னா இது வந்து ஒரு அனுரகுமார திசாநாயக்கா சார் எடுத்து நினைச்சா கூட முடிவெடுக்க இயலாது, ஹரணிமனை நினைச்சா கூட எடுத்தா முடிவெடுக்க இயலாது. ஜேவிபில இருந்து என்பிபியா பிரியறதுக்கு கொஞ்சம் பேர் கொஞ்சம் குழு ஒன்று இருக்கு. அதுல சின்ன இருந்து சின்ன இருந்து பெருசு இருந்து நான் சொல்றதான் செய்யறேன், இல்லாட்ட உங்களோட கட்சியில இருந்து விலகு என்றதுக்காக ஒரு சில ஆட்களுடைய அந்த அபிலாசைகளுக்காக ஒட்டுமொத்த எங்களோட நாட்டில் இருக்கிற அவ்வளவு விஷயங்களை குழி தோண்டி புதைச்சு கொண்டு இருக்கிறாங்க. இப்ப இவங்கள்ட்ட இருந்து எங்களுக்கு ஒரு சரியான ஒரு நீதி வருமன்றது எங்களுக்கு உண்மையா சுவர் இல்லை. உண்மையா பாதிக்கப்பட்டு போயிருக்கோம், அநீதி இழைக்கப்பட்டு எங்க சொல்றேன்னு தெரியாம இருக்கும். ஆனா அதை கணக்கில் எடுக்காம ஏதோ ஒன்று நடக்காம மாதிரி காட்டி கொண்டு இருக்கிறாங்க. இந்த இப்ப நான் சொன்ன விஷயத்துல இருந்து சார் எங்களோட 5 வருஷத்துக்குள்ள நடந்த சம்பவம் அவங்களுக்கு தெளிவா இருக்கும். இப்ப இதுல எங்களை பக்கம் இப்ப இருக்கிற அரசாங்கம் உதாரணமா பாத்தீங்கன்னா சார், நாடு இப்ப IMF வந்து ஒரு நம்ம நாட்டுல ஒரு புதுசா நியமனம் ஒன்று கொடுக்குறேன்னு சொல்லி சொன்னா அவங்களோட விடயம் செல்வாக்கு செலுத்தும். அப்ப எங்களுக்கு நியமனம் தாரதால சார் சம்பள அதிகரிப்புன்றது இப்ப உதாரணமா மூன்று கொண்டு தரம் மூன்று கொண்டு ஆனா பகுதி பட்டதாரி ஆசிரியர் முதலாவது தரம், அந்த தரத்துக்கு நியமனம் வழங்கப்பட்டால் அவருக்கு சம்பளம் கிடைக்கிறது வந்து இப்போதைக்கு நான் நினைக்கிறேன் வந்து 69,000, கிட்டத்தட்ட 70,000 ரூபாய் கூட வருது சார். எல்லாமே சேர்த்து 70,000 ரூபாய் கூட வருது. அது புதுசா ஒரு நியமனம் கிடைக்கப்படுறாருன்னு சொன்னா இலங்கையினுடைய பொருளாதாரத்துல இருந்து அந்த 70,000 ஒரு தனிநபருக்கு போகும். இப்ப எங்களுக்கு நியமனம் தர போறபடியா ஒரு 6,000 அல்லது 5,500 ரூபாய் காசு கூட போகுது. அதோட
நீங்க உங்களோட என்ன இப்ப இனி என்ன இப்போ அடுத்த கட்டத்தை என்ன செய்ய போறீங்க?
அடுத்த கட்டம் என்ன சொன்னா மாகாண மட்ட வழக்கு மட்டும் தான் இருக்கு.
இப்ப அது வழக்கு இப்ப இல்ல, அது ரிஜெக்ட் பண்ண ரெண்டு வழக்கு சுப்ரீம் கோர்ட் வழக்க நிராகரிக்கிறாங்க.
மத்திய அரசு சார்ந்த வழக்கு மட்டும். சுப்ரீம் கோர்ட்ல தான் மாகாண வழக்கு இருக்கு.
ඔව්, ඒක මේ නිෂ්ප්‍රභ කරන්නේ.
එහෙම කරන්නේ කොහොමද කියලා අපිට
ඒ නඩු ඒක මට ඒ නඩුවල වාර්තාවක් දෙන්න පුළුවන්.
අපිට තාම දුන්නේ නැහැ සර්.
නෑ නෑ, මං අහන්නේ දැන් මේ නඩුව නිෂ්ප්‍රභ කරන්න ඒ කාරණාව ලියලා ඇති නේද?
තාම දීලා නැහැ නඩුව.
කවුද නිෂ්ප්‍රභ කරේ?
එදා හිටියේ අපි නම දන්නේ හරියට. හරියට දැන් අන්ඩිக்கு
இல்ல யாரு எப்ப அது நிராகரிச்சாங்க?
எட்டாம் மாசம் 6ஆம் தேதி.
එටාම අගෝස්තු මාසෙනේ දැන් මාසයක් වෙනවනේ. දැන් ඉතින් ඒකේ ඇතිනේ මේ බැච් ලියලා ඇතිනේ. ඇයි මේක?
ඒක දැන් එයාලා කියන්නේ තාම ඒක දුන්නේ
14 நாளைக்குள்ள
කවුද ඔයගොල්ලන්ගේ ලෝයර්?
පයිසන් සර්.
ඉතින් පොඩ්ඩක් එයාට කතා කරලා අහලා බලන්න.
அவங்கள்ட்ட கேட்டது சொன்னாங்க, தங்களுக்கு இன்னும் அனுப்பி வைக்கல. ஆனா 14 நாளுக்குள்ள அது இந்த முடிவை அவங்க அனுப்பணும். இப்ப இதுல இருந்து எங்களுக்கு விளங்குதுன்னா சார், அந்த தீர்வு அறிக்கையை வச்சுக்கொண்டு இவங்க முடிவு பண்ணி கொண்டு இருக்கிறாங்க.
அது கொஞ்சம் எனக்கு எடுத்தாங்க. அது கொஞ்சம் ඒක පොඩ්ඩක් අපිට අරන් දෙන්න.
මේක පාසල් ඔව්. පාසල් වල සෑම කාර්යයක්ම කරන්නේ මේගොල්ලෝ අපි.
அதோட சார் என்னன்னா, தென் மாகாணத்துல 2014ஆம் ஆண்டு சட்ட திருமான திருத்தத்துக்கு
දැන් ඔයගොල්ලෝ දැන් සංවර්ධන නිලධාරීන් හැටියට තාම මේ පාසල් වල ඇටැච්මන්ට් එකේ ඉන්නේ.
ඔව්. රෙකෝඩ් රූම් එකේ රෙකෝඩ් බුක් එකේ අත්සන් කරනවා. එතකොට ගුරුවරයෙකුට තමයි ඒක අත්සන් කරන්න පුළුවන්. අපිත් ඒක අත්සන් කරනවා. පන්ති වාර්තා පොත් හැමදේම අපි පන්ති භාරකාරත්වයේ දැන් මේ පාර මට 100% ප්‍රතිඵල මේ BC බෞද්ධ ශිෂ්ටාචාර ඉතිහාසය 97යි. ඒ ප්‍රතිඵල දීපු අපිට.